ஊரே ஒன்றாக பூமிக்குள் உறங்கிய தருணம். அவலங்களை பேச முடியாது வாய்க்குள் மண்ணும் நீரும் புகுந்து நடுநிசியில் விளையாடிய கோர தாண்டவத்தால் மாண்டு போனது கண்டி மாத்தளை வீதியில் உள்ள அலவத்துகொட ரம்புக்கனை என்னும் குக்கிராமம். நவம்பர் மாதம் 29ஆம் திகதி சனிக்கிழமை அதிகாலை 1 மணி. வழமையாக பெய்யும் மழை, மழையுடனான காற்று, காற்றின் அதிகரிப்பு குளிராக மாறியது. ஊரே உறக்கத்தில் இருந்தது. 50 வீடுகளில் 50 குடும்பங்கள். குறைந்தது ஒவ்வொரு வீட்டிலும் 4 முதல் 5 பேர் வரை வசித்து வந்துள்ளனர். ஓர் அழகிய கிராம வாழ்க்கை. யார் கண்பட்டதோ தெரியவில்லை. உறக்கத்தில் இருக்கும் பொழுது நீரில் ஊறி வீடுகள் மேல் விழுந்தது மண்மேடு. மக்கள் மூச்சுக்காற்றை மட்டுமன்றி முகவரியையும் இழந்து தாம் வாழ்ந்த வீட்டிலேயே குடும்பம் குடும்பமாக இறந்துவிட்டனர். இறந்தவர்களின் எண்ணிக்கை 120 தாண்டியிருக்கலாம். இதற்கு பேரென்ன? காலங்கடந்த பின் கூறும் பதில் விதி. மரணங்கள் மௌனமாக நடந்துவிட்டது. அதிகாலை நேரம். அயல் கிராமத்துக்கு சத்தம் மட்டும் கேட்டிருக்கும். யாரும் சென்று உதவ முடியாதவாறு பாதைகளெல்லாம் மண் திட்டாகி திட்டுக்கு நடுவில் அரவம் போல் நீரோடுகிறது. பல மணத்தியாலங்கள் ரம்புக்வென விலானகம கிராமம் மௌனமாக உலக பார்வையிலிருந்து துண்டிக்கப்பட்டு விட்டது. காரணம், இந்த கிராமத்தில் யாரும் உயிருடன் இல்லை. மறுநாள் 30ஆம் திகதி மீட்பு பணிக்கான ஆயத்தங்கள் நடைபெற்றது. இலங்கை இராணுவத்தின் கடும் பிரயத்தனத்துக்கு மத்தியில் 10 உயிரற்ற உடலங்கள் தோண்டி எடுக்கப்பட்டது. மிகுதி நடவடிக்கைகள் அப்படியே கைவிடப்பட்டுவிட்டது. காரணம், மீண்டும் மண்மேடு சரிவதற்கான அறிகுறிகள் அங்கு தென்பட்டன. எடுக்கப்பட்டவர்களின் உடலங்கள் ஒன்றாகவே ஒரு குழியிலேயே புதைக்கப்பட்டது. காரணம், அவர்களை இனம் காட்ட எவருமில்லை. அவர்களின் உறவுகள் இவர்களோடு ஏற்கனவே புதையுண்டு விட்டார்கள். சவப்பெட்டி இல்லை, புது ஆடை இல்லை, அணிகலன் இல்லை, கொள்ளி வைக்க ஒரு உறவு கூட இல்லை. அனைவரும் தமது வீடுகளுக்கு கீழ் தாம் சிறுக சிறுக சேர்த்து வைத்து அழகு பார்த்த பொருட்களுடன் அமைதியாக நடுநிசியில் இறுதி துயில் கொண்டு விட்டார்கள். காலத்தின் கொடுமையால் காலனின் கணக்கில் பதியப்பட்டு விட்டது. பொதுவாக நகரங்களில் வாழ்வோருக்கு கிராமத்து வாழ்க்கை பிடிக்கும். ஆனால் வாழ்ந்து பார்த்ததில்லை. மண் சரிவு என்றால் என்ன என பார்த்து வளர்ந்தவர்கள் கிராமத்தவர்கள். தமது பாதுகாப்பை தாமே உறுதிப்படுத்தும் திறன் கொண்ட கிராமத்தவர்களையே சற்று ஆட்டம் காண வைத்துவிட்டது திட்பா புயல்.
கடந்த 23ஆம் திகதியிலிருந்து மழை தொடங்கிவிட்டது. பாறைகளில் உள்ள மண்மேடு கரைப்படுத்து விட்டது. எந்த நேரத்திலும் பாறைகள் உருண்டு வரலாம் என்பதை ஒரு கிராமத்தவர் கூட அறியவில்லையா? அனர்த்த முகாமைத்துவம் அபாயம் இருப்பதாக அறிவிக்கும் பொழுது அந்த பிரதேசங்களில் உள்ள மக்களை கட்டாய வெளியேற்றம் செய்திருக்க வேண்டும். 1964ஆம் ஆண்டு ஏற்பட்ட புயலில் இலங்கையில் பாரிய சேதம் ஏற்பட்டதோடு தமிழ்நாட்டில் தனுஷ்கோடி என்ற ஊரே காணாமல் போனது. அதன்பின் 1978ஆம் ஆண்டு ஏற்பட்ட புயலில் மட்டக்களப்பு உட்பட கிழக்கு மாகாணம் பேரழிவை சந்தித்தது. பின்னர் 2004ஆம் ஆண்டு ஆழி பேரலை. தற்பொழுது இயற்கையின் சீற்றம் இலங்கையை மட்டுமன்றி தாய்லாந்து, இந்தோனேசியா, மலேசியா, பாங்காக் என பல நாடுகள் கடுமையான வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் பல லட்சம் மக்களை மீட்க முடியாது கையறு நிலையில் இருக்கிறது உலகம். எங்கோ ஓரிடத்தில் அடிக்கும் வெள்ளத்தை பார்த்து கடந்து போய்விட்டோம். ஆனால் இன்று எம் கண்முன் உறவுகள் உயிருடன் புதைந்து கொண்டிருக்கிறார்கள். காலத்தின் கணக்கில் இவை பதிவுகள். ஆனால் எமக்கு இவை இழப்புகளின் வரலாறு. இலங்கையை பொறுத்தவரை இந்த அழிவை கட்டமைக்க நீண்ட காலம் உழைக்க வேண்டும். அத்திப்பட்டி என்ற ஒரு கிராமம் காணாமல் போனதை பார்த்து கண்ணீர் விட்ட எமக்கு இன்று ரம்புக்வெனவின் வடு தெரியாமல் இல்லை. இனம், மதம், மொழி கடந்து அரசியல் கட்சிகள் ஒன்றிணைந்து சிதிலமடைந்த நாட்டை கட்டியெழுப்ப வேண்டிய கடமை இலங்கையர்களாகிய எமக்கிருக்கிறது. எனவே நடந்தவை நடந்தவையாக இருக்கட்டும். நடக்க வேண்டியவற்றை திட்டமிட்டு நகர்த்துவோம். எதிர்காலம் சுபீட்சமாகட்டும். அலவத்துகொட ரம்புக்வென கிராமத்தில் மண்ணுக்குள் புதையுண்ட ஆத்மாக்கள் ஆண்டவன் பாதத்தில் இளைப்பாற Press Tamil பிரார்த்திக்கிறது.